வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர பலன்கள். சனி கிரகமானது வர ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அடுத்த ஐந்து மாதங்களுக்கு கும்பராசியில் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாகவே இந்த வக்ரம் பெறும் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது பலவாறாக சொல்லப்படுது. இது வந்து கிரகங்களுக்கு கிரகங்கள் நிலைகள் அப்படிங்கிறது மாறவும் செய்யும். அதே போல் ஒரு முரண்பட்ட பலன்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பெற்றதாகவும் இது அமையும். அதாவது ஒரு நல்ல கிரகம் வக்ரம் பெறும் பொழுது அது அசுப பலன்களை கொடுப்பதாகவும், அதுவே ஒரு கெட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமானது வக்ரம் பெறும் பொழுது அது சுப பலன்களை கொடுப்பதாகவும் அமையுது. ஸோ இந்த அமைப்பு கிரகங்களின் அடிப்படையில் மட்டுமல்ல, ஸ்தானங்களின் அடிப்படையிலுமே கூட நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த வக்ர கதி, அதிசார கதி அப்படிங்கிற கிரகங்கள் ஏற்பட்டுட்டாலே அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் முரண்பட்ட நிலைகளையே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். பட் ஒரு விஷயம் என்னன்னா, நல்லதோ கெட்டதோ இந்த வக்ரகதி அடையக்கூடிய இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது ஒரு அபரிவிதத்தன்மையில் வேலை செய்யும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இந்த கிரகங்களுடைய பார்வை பலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே வேலை செய்யும். ஸோ அந்த வகையில் இந்த சனி வந்து இனி அடுத்த ஐந்து மாதங்களுக்கு வக்ரகதியில் செயல்பட்டுட்டு வரும். பெரும்பாலும் சனி வக்ரகதி அடையும் பொழுது பொதுவான வகையில் சில சுப பலன்களை பார்க்க முடியும். குறிப்பாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த சுப நிகழ்ச்சிகள் போன்ற விஷயங்களை பார்க்க முடியும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், குடும்பத்தில் இருக்கிற உடன் பிறப்புகளுடைய சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், என் பெற்றோர்களுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் இந்த வக்கர காலங்களில் பார்க்க முடியுது. தொடர்ந்து தடைப்பட்டு வரக்கூடிய காரியங்கள் கூட சனி வக்ர நிலை பெறும்பொழுது அப்படிப்பட்ட காரியங்கள் துரிதமாக நடைபெறுவதையும் பார்க்க முடியும். ஜோதிடத்தில் ஒரு பழமொழி உண்டு, சனி கொடுக்க நினச்சிட்டா அதை தடுக்க யாரும் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட அந்த நிலை வந்து சனியினுடைய இந்த வக்ர காலங்களை தான் பெரும்பாலும் அமையுது. மற்ற கிரகங்களுடைய வக்ர கால அமைப்புகள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த சனியனுடைய வக்ர காலம் அப்படிங்கிறத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமையுது. தவிர இங்கே இது வந்து ராசி ரீதியாகவும் ஸ்தான பலங்களின் அடிப்படையிலையும் பார்க்கும் பொழுது இதில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்க செய்யும். அப்படி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். மேஷராசி. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சனி ராசிக்கு பதினோராம் இடத்துல அடுத்த ஐந்து மாதங்களுக்கு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பெரும்பாலும் இப்போது மேசராசியை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக பெரும்பாலான கிரகங்கள் அப்படிங்கிறது ஒரு சாதகமான நிலைகளை தான் சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த சனியினுடைய வக்ர காலமும் மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான அமைப்புகளை தான் பெரும்பாலும் கொண்டுட்டு வரும். மேசராசிக்காரர்கள்லாம் இப்போது சமீப காலங்களில் கூடுதல் உடல் உழைப்பை கொடுத்து வரக்கூடிய அமைப்புகளை பார்த்து வர முடியும்.
ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமே குழம்பிக் கொண்டிருந்த அவங்க இன்னைக்கு எப்பவுமே பிஸியாக வச்சுக்கிறது எப்படி அப்படிங்கிற சிந்தனைகள் தான் மூழ்கி இருக்காங்க. தவிர அவங்களுக்கு இப்போதைய நிலையில் ஏதாவது ஒரு வகையில் இந்த வேலை சுமை அப்படிங்கிறதும் அவங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் வேலை இருக்கிற அளவுக்கு வருமானம் இல்லை அப்படிங்கிற ஒரு மனக்குறை அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இவ்வளோ தூரம் எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும், கூட ஒரு பத்து ரூபா சேர்த்து கிடைக்க மாட்டேங்குதே, அப்படியே கிடைச்சாலும் அது தங்க மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு மனக்கவலை அவங்களுக்கு உண்டாக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட மனக்குறைகளை அகற்றக்கூடிய வகையில் இந்த சனியினுடைய வக்ர காலம் அப்படிங்கிறது மேசராசிக்காரர்களுக்கு அமையும். கஷ்டப்பட்டு உழைத்து வரக்கூடிய உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அதற்குண்டான ஊதியங்களை இந்த காலகட்டங்களில் கொண்டு வந்து சேர்க்கும். அதாவது நீங்கள் செஞ்சுட்டு வந்த காரியங்கள் வகையில் ஏற்படக்கூடிய அந்த ஆதாயம் அப்படிங்கிறது மட்டுமல்ல, அதாவது அதன் மூலமாக மட்டுமே வரும் அப்படிங்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வந்த விஷயங்களுக்கு பலனாக ஒரு நல்ல அமைப்புகள், ஆதாயம் தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் மேஷராசிக்காரங்களுக்கு அமையும். அதாவது சில திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், யோக வாய்ப்புகள் போன்ற விஷயங்களை இந்த காலகட்டங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல் உங்களுடைய இல்லங்களில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள், சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒற்றுமை என்பது இந்த காலகட்டங்களில் பலப்படும். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கூடுதல் சிறப்பாகவே வேலை செய்யும். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் மற்றும் உங்கள் உடன்பிறப்புகள் சார்ந்த சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகள்லாம் இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் பலப்படும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த ஐந்து மாதங்கள் உங்களுக்கு அமையும். பட் அதே நேரம் கணவன் மனைவிக்குள்ள உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சிலருக்கு இந்த மருத்துவ விரயம் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் கூடுதலாக அமையலாம். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில சாதகமான அமைப்புகளை பார்க்க முடியும். நிறைய பேருக்கு இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்கள் ஏற்படலாம். சிலருக்கு ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் போன்ற விஷயங்கள் கூட கிடைக்கப்பெறலாம். வெளிநாடு யோகா அமைப்புகள் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கூடுதல் சிறப்பாகவே வேலை செய்யும். மொத்தத்தில் இந்த சனியினுடைய வக்கர காலம் என்பது மேசராசியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான விஷயங்கள் கொஞ்சம் சாதகமான நிலைகளில் தான் வேலை செய்யுது. குறிப்பாக சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பலன்களை கொடுத்து வரும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அந்த வேலை பளு, வேலை சுமை அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலுமே அதற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறதும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உண்டு. அந்த வகையில் இந்த சனியினுடைய வக்ர காலம் என்பது உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களையே கொடுத்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.